கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் எல்லாரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாளொரு சங்கீதம் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கும் எண்பத்தி ஆறாவது சங்கீதத்தை நம்ம தியானிக்க போகிறோம். இந்த சங்கீதம் தாவீதின் விண்ணப்ப சங்கீதம். தாவீது ஆண்டவரை நோக்கி துதித்து செபித்த எட்டாவது சங்கீதம். இந்த சங்கீதத்தில் மொத்தம் பதினேழு வசனங்கள் உள்ளன. இன்றைய தியானத்திற்கு ஆதாரமாக நான் ஐந்தாவது வசனத்தை வாசிக்கிறேன். நீங்களும் வேதத்தை கையில் வைத்திருப்பீர்களானால் நிச்சயமா என்னோடு கூட பின்தொடர்ந்து அந்த வசனத்தை வாசித்து பாருங்கள். ஆண்டவரே, நீர் நல்லவரும் மன்னிக்கிறவரும் உம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவர் மேலும் கிருபை மிகுந்தவராயிருக்கிறீர். தாவீது இந்த வசனத்துல ஆண்டவரை நோக்கி சொல்லுகிறார், நீர் நல்லவர், நீர் மன்னிக்கிறவர், நீர் கிருபை மிகுந்தவர் என்று சொல்லுகிறார். முதலாவதாக ஆண்டவரை நல்லவர் என்று அவர் துதிக்கிறார். ஏனென்றால் தேவன் அநேக நன்மைகளை தாவீதினுடைய வாழ்க்கையில செய்திருக்கிறார். அநேக ஆபத்துகளுக்கு தாவீதை விலக்கி பாதுகாத்து அவரை அரணாக, கோட்டையாக, பட்டயமாக தாவீதோடு கூட எப்பொழுதும் இருந்து அவரை பாதுகாத்ததின் நிமித்தமாக, அந்த அன்பின் நிமித்தமாக தாவீது ஆண்டவரை துதித்து கொண்டே இருக்கிறார். அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று அநேக சங்கீதங்கள்ல அவர் துதிக்கிறத நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கும் தேவன் நம்முடைய வாழ்க்கையில எவ்வளவு நன்மைகளை செய்திருக்கிறார். நம்ம தனிப்பட்ட வாழ்க்கையில, நம்ம குடும்பத்துல, நம்ம பிள்ளைகளுடைய வாழ்க்கையில, நம்ம பேர பிள்ளைகள் வாழ்க்கையில எத்தனை கிரகிக்க முடியாத நன்மைகளை செய்திருக்கிறார். தேவனை நோக்கி துதியுங்கள், அவர் நல்லவர் என்று சொல்லுங்கள். இந்த உலகத்துல யாரை நம்ம நல்லவர் என்று சொல்ல முடியும்? நம்முடைய குடும்பத்தில் இருக்கிற உறவினர்கள், நம்மளோடு உடன் பிறந்தவர்கள், நம்ம பெற்றோர்கள், நம்முடைய கணவர் மனைவி, யாரா இருந்தாலும் சரி, அவர்களை நம்ம நல்லவர் என்று இந்த உலகத்துல யாரையுமே சொல்ல முடியாது. நல்லவர் என்று நம்ம ஒருவரை சொல்லுவோமே ஆனால் அது நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான். அவர் மாத்திரம்தான் நம்முடைய வாழ்க்கையில எப்பொழுதும் நல்லவராய் இருக்க முடியும். பல சூழ்நிலைகள்ல மனிதர்கள் மாறி விடுவார்கள். ஆனால் தேவன் எப்பொழுது நம்முடைய வாழ்க்கையில மாறாத நல்லவராகவே அவர் இருக்கிறார். இரண்டாவதாக தாவீது சொல்லுகிறார், தேவன் மன்னிக்கிறவராய் இருக்கிறாராம். தாவீதினுடைய வாழ்க்கையில ஆண்டவர் அவர் பாவத்தை செய்தாலும் கூட அவருடைய அனாதின் கிருபையினால தாவீதை மீண்டுமாக தன்னிடத்துல தன்னுடைய மகனாய் அவர் ஏற்றுக்கொண்டதை, அவரிடத்துல சேர்த்து கொண்டதை நம்ம பல சங்கீதங்கள்ல வாசிக்கிறோம். இன்றைக்கும் கூட நம்முடைய வாழ்க்கையில எத்தனை தடவை நம்ம ஆண்டவரை விட்டு பின்வாங்கி போயிருக்கிறோம்.
தவறி இருக்கிறோம், கால்கள் வலுவினபடி நடந்திருக்கிறோம், பாவங்களை செய்திருக்கிறோம், இச்சைகளில் விழுந்திருக்கிறோம். ஆகிலும் தேவன் ஒவ்வொரு முறையும் நம்மளை மன்னித்து அவரோடு கூட சேர்த்து கொண்டார். ஆண்டவர் மன்னித்ததின் நிமித்தமாக தாவீது எப்பொழுதும் ஆண்டவரை துதித்தார், நன்றி சொல்லிக்கொண்டே இருந்தார். ஆண்டவர் உங்களை மன்னித்ததை நீங்கள் மறவாமல் தேவனுக்கு நன்றி சொல்லுங்கள். மூன்றாவதாக தாவீது சொல்லுகிறார், அவரை நோக்கி கூப்பிடுகிற யாவர் மேலும் அவர் கிருபை மிகுந்தவராய் இருக்கிறாராம். தேவன் தாவீது மேல கூட மிகவும் கிருபை உள்ளவராய் இருந்தார். இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையில நம்ம யாராக இருந்தாலும் சரி, ஆண்டவரை நோக்கி கூப்பிடும் பொழுது அவருடைய அளவில்லாத கிருபையினால அவர் நம்மளை தாங்குகிறத நம்மால் பார்க்க முடியும். படித்தவர்களாய் இருந்தாலும் சரி, படிக்காதவர்களாய் இருந்தாலும் சரி, ஏழையாய் இருந்தாலும், வசதி படைத்தவர்களாய் இருந்தாலும், ஒன்றும் இல்லாதவர்களாய் இருந்தாலும், நீங்கள் எப்படிப்பட்டவர்களாய் இருந்தாலும் ஆண்டவரை நோக்கி நீங்கள் கூப்பிடும் பொழுது அவருடைய அளவில்லாத கிருபை உங்களை தாங்கி வழிநடத்தும். ஏனென்றால் அவர் கிருபை மிகுந்தவராய் இருக்கிறார். இன்றைக்கும் நம்ம நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் அவருடைய கிருபைதான். ஏன் நம்ம சொல்ல போனா நம்ம ஜீவனோட இருப்பதும் கூட அவருடைய அளவில்லாத கிருபைதான். ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில நல்லவராய் இருக்கிறார், அவர் மன்னிக்கிறவராய் இருக்கிறார், அவர் கிருபை மிகுந்தவராய் இருக்கிறார். தேவனை நோக்கி ஒவ்வொரு நாளும் துதித்து அவருக்கு நன்றி சொல்லுங்கள், அவரை நோக்கி கூப்பிடுங்கள். தேவன் நிச்சயமாய் நம்முடைய கரத்தை பிடித்து அவர் வழி நடத்துவார். கண்களை மூடி செபிப்போமா? தகப்பனே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. அப்பா, அந்த நேரத்திலும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்க தம்முடைய பிள்ளைகளுக்காக உங்க சமூகத்துக்கு வருகிறோம் அப்பா. தாவீது உம்மையே நோக்கி, நீர் நல்லவர், நீர் மன்னிக்கிறவர், நீர் கிருபை மிகுந்தவர்னு சொல்லி எப்பொழுதும் உம்மை துதித்து உமக்கு நன்றி சொல்லி உம்மையே நோக்கி பாடிக்கொண்டே இருந்தது போல இன்றைக்கும் நாங்களும் உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. நீர் எவ்வளவு நன்மைகள் எங்க வாழ்க்கையில செய்திருக்கீங்கப்பா, எத்தனை முறை எங்களை மன்னித்திருக்கீங்கப்பா, எவ்வளவு உம்முடைய கிருபையினால எங்களை நிரப்பியிருக்கீங்க, தாங்கியிருக்கீங்க, வழி நடத்திருக்கீங்கப்பா. இந்த நேரத்திலும் நீர் அப்படியா எங்க வாழ்க்கையில மீண்டும் செய்வீராகப்பா. உம்மையே நோக்கி நாங்கள் செபிக்கிறோம். நீர் பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா. இயேசுவின் நாமத்தினாலே செபிக்கிறோம் பிதாவே, ஆமென். எனக்கு அருமையானவர்களே, கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள். அவர் மன்னிக்கிறவர், அவருக்கு நன்றி செலுத்துங்கள். அவர் கிருபை மிகுந்தவர், அவரை நோக்கி கூப்பிடுங்கள். தேவன் நிச்சயமாய் உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். God bless you.